VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த முதலமைச்சர் யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்களா, மு க ஸ்டாலின் அவர்களா என்பதை ஒப்பிட்டு பார்ப்பதற்காக தான் இந்த காணொலி. காணொலியை முழுமையா பாருங்க. வீடியோவினுடைய முழுமையில நீங்க முடிவு பண்ணுங்க. சிறந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களான்னு நீங்க முடிவு பண்ணுங்க. முதல்ல மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்துடுவோம். மு க ஸ்டாலின் என்பவர் தன்னுடைய தந்தையினுடைய புகழ் வெளிச்சத்தில் வந்தவரா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அதை மறுக்க இயலாது. தந்தையினுடைய புகழ் வெளிச்சத்தில் வந்தவர் தான். ஒருவேளை மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிள்ளையாக பிறக்காவிட்டால் அவருக்கு கட்சியில இவ்வளவு பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்குமா, இவ்வளவு முக்கியத்துவம் கிடைச்சிருக்குமா என்னாக்க அது மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ். ஏன்னாக்க முதல்வராக இருந்த கருணாநிதியின் மகன்தான் மு க ஸ்டாலின். அப்ப இயல்பாகவே கட்சியிலுடைய அனைத்து பொறுப்புகளும், கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களும் இவரை தானாக தேடி வருவார்கள், தானாக தேடி வரும். முதல்வராக இருக்கிற முதல்வருக்கு அடுத்த நிலை யாருனாக்க முதல்வருடைய மகன் என்ற நிலைதான் திமுகவில் எப்பவுமே நிகழும். அதுதான் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் வரை நின்றிருக்கிறது, நாளை இன்பநிதி ஸ்டாலின் வரை நின்றிருக்கிறது. உடனே இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, திமுக தலைவருடைய மகன் என்ற அந்தஸ்தோடு மு க ஸ்டாலின் வரலைங்க, அதுக்கு முன்னாடியே பல கட்சி பணிகள் ஆற்றிருக்காங்க. ஆமாங்க, கட்சி பணி ஆற்றி இருக்கிறாங்க. மிசாவுலெல்லாம் சிறைக்கு போயிருக்காருங்க. ஆமாங்க, மிசாவுலாம் சிறைக்கு போயிருக்காங்க. அப்படியே இதை பெருமையாக சொல்லிக்குவாங்க திமுகவினர். என்ன மிசாவுக்கு சிறைக்கு போனாரு? அவர் மட்டுமா சிறைக்கு போனாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினரும் சிறை நிரப்பினாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல அந்த சிறையில கடந்தாங்க. அந்த ஒரு லட்சம் பேருக்கு மேல கைதானவர்கள்ல மு க ஸ்டாலினும் ஒருவர். அவ்வளவுதான். என்னமோ இவர் தலைமை தாங்கி தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தின மாதிரி, இவர்கள் என்னமோ மிகப்பெரிய போராட்டத்தை கட்டமைத்து அன்றைய காங்கிரஸை எதிர்த்து களமாறின மாதிரி மு க ஸ்டாலின் தான் மிசானாலே மு க ஸ்டாலின் தானே இவர்கள் நிறுவ பார்க்கிறார்கள். உண்மை விஷயம் என்னன்னாக்க கைதான லட்சக்கணக்கானோரில் முதல்வர் ஸ்டாலினும் ஒருவர், அவ்வளவுதான். அப்படியே மிசா போராட்ட தியாகி இவர்தான் மிசா போராட்டத்தை தமிழ்நாட்டுல வழிநடத்தவர், அந்த கதையெல்லாம் வேண்டாம். எத்தனையோ திமுக தொண்டர்கள் செத்துருக்கிறானுங்க, அடிபட்டு மிசாவுல சிறையிலேயே அடிபட்டு கைதாகி செத்துருக்கிறாங்க. அவங்களெல்லாம் முன்னிறுத்தாம சும்மா ஒப்புக்கு சப்பானியா போயிட்டு அழகா வெளியில சுத்திட்டு வந்த மு க ஸ்டாலினை பார்த்து ஆ மிசா தியாகி, மிசா போராட்டக்காரர் அப்படிலாம் சொல்லாதீங்க. கைதான லட்சக்கணக்கானர்ல அவரும் ஒருவர், அவ்வளவுதான். அப்போ கலைஞர் கருணாநிதி, முதல்வர் கலைஞர் கருணாநிதியினுடைய மகன், அந்த ஒரு தகுதியால் மட்டும்தான் இவர் முதல்வர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு அடுத்து சரிங்களா, இந்த ஒரு சர்க்கிள் இருக்குல்ல, இந்த திமுக சர்க்கிள் இருக்குல்ல, எப்பவுமே முதல்வர் வேட்பாளர்களை எப்படி இவர்கள் உருவாக்குறாங்க, தங்கள் வாரிசுகளை எப்படி தகுதிப்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தாக்க முதல்ல படத்துல நடிக்க வைப்பாங்க. மு க ஸ்டாலின் அவர்களும் முதல்ல எப்படி அரசியலுக்கு வந்தாருன்னு நான் சொல்றேன் பாருங்க. இதெல்லாம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இவர்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். கலைஞர் கருணாநிதி அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களை முதல்ல படம் நடிக்க விட்டாங்க. ஏன்னாக்க மக்கள், வெகுஜன மக்கள் மத்தியில ஒவ்வொரு ஒரு வீடுகளிலும் உட்கார்ந்து கொண்டு அந்த முகத்தை பார்க்க பழகி கொள்ளலாம். அப்போ முதல்ல இந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்த முதல்வர் வேட்பாளராக, எதிர்கால முதல்வர் வேட்பாளராக வரக்கூடியவருடைய முகத்தை பதிய வைக்கணும் அந்த தமிழக மக்கள் மத்தியில. அந்த முகத்தை பழக்கப்படுத்தணும். அப்பதான் மக்கள் பழகிக்குவாங்க. இல்லைன்னா திடீர்னு கொண்டு வந்து நிறுத்தணும்னு வச்சே, ஏன்னா வான் பிள்ளைக்கு மட்டும் தான் சீட்டு கொடுப்பியா, வான் பிள்ளை தான் முதல்வர் ஆகணும்னு கேள்வி கேட்பாங்கன்றதுக்காக அந்த முகத்தை பழக்கப்படுத்தணும். அப்ப படம் நடிக்க விடுவாங்க. அதே மாதிரிதான் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்ல படம் நடிக்க வச்சாங்க.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பொறுப்புகள் கட்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா பொறுப்புகளுக்கு நகர்த்தி விட்டாங்க. அவர் சுயம்பாக வரவில்லை, நகர்த்தி விட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து துணை முதல்வர் ரேஞ்சுக்கு வந்து இன்றைக்கு அவர் கலைஞர் கருணாநிதி இறப்பிற்கு பிறகு இவர் முதல்வர் ஆகிவிட்டார். இப்ப அதே பேட்டர்னை தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஃபாலோ பண்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருந்தாரு இதுக்கு முன்னாடி? ஒண்ணும் பண்ணல, சாதாரண வெட்டி பயலா இருந்துகிட்டு சாதாரண பசங்க கூட கூடிக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு இருந்தாரு, அவ்வளவுதான். அவரை கொண்டு வந்து படம் நடிக்க விட்டாங்க. முதல்ல எப்படி அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி அவங்களே பணத்தை போட்டு அவங்களே படம் நடிக்க வச்சு மக்கள் மத்தியில உதயநிதி முகத்தை பழக்கப்படுத்துறாங்க. அந்த உதயநிதி முகத்தை பழக்கப்படுத்தின உடனே படத்துல இருந்து எம்எல்ஏ ஆகிறாரு, எம்எல்ஏ இருந்து துணை முதல்வர் ஆகிறாரு, அடுத்து முதல்வர் ஆக போறாரு. இதே பேட்டர்னை தான் அவங்களுடைய பேரன் இன்பநிதிக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க என்ன பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இன்பநிதியும் படம் நடிக்க வருவாரு, அதே படம் நடிச்சதுல இருந்து கட்சி பொறுப்புக்கு வருவாரு, அப்புறம் எம்எல்ஏ ஆவாரு, அப்புறமா துணை முதல்வர் ஆவாரு, அவரு முதல்வருக்கு வருவாரு. நான் சொல்றது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அப்ப இப்படிதான் அந்த ஃபேமிலி தங்களுடைய முதல்வர் வேட்பாளர்களை உருவாக்குறாங்களே தவிர சுயம்பு தலைவர்களாக உருவாக்குவதில்லை. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஒரு பத்து நிமிஷம் துண்டு சீட்டு பார்க்காம அவர்களால் படிக்க முடியாது, அவர்களால் பேச முடியாது. அதனுடைய விளைவு இதுதான். அப்ப உருவாக்கப்பட்ட தலைவர்களுக்கும் சுயம்பாக உருவாகிய தலைவர்களுக்கும் வித்தியாசம் இதுதான். இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, மு க ஸ்டாலின் ஒரு பத்து நிமிஷம் துண்டு சீட்டு இல்லாம பேச சொல்லுங்க பார்ப்போம். அவரது பிள்ளை உதயநிதியை ஒரு பத்து நிமிஷம் துண்டு சீட்டு இல்லாம பேச சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சாதாரண யூடியூபர் மணிக்கணக்கா உட்காந்து பேசுறாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவர், இந்த இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வர், உங்களால ஒரு பத்து நிமிடம் துண்டு சீட்டு இல்லாமல் பேச முடியுமா? இந்த துணை முதல்வரா துண்டு சீட்டு இல்லாமல் பேச முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப இதுதான் உருவாக்கப்பட்ட தலைவர்களுக்கும் சுயம்பு தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அது மட்டும் இல்லாமல் தமிழக வரலாற்றிலேயே ஒரு லக்கி முதல்வர் அப்படி யாருன்னு பாத்தீங்கன்னாக்க மு க ஸ்டாலின் தான். எந்த எதிர்ப்பும் கிடையாதுங்க. கட்சிக்குள்ள எதிர்ப்பு எதுவும் கிடையாது, அண்ணன் தம்பி பிரச்சனையும் கிடையாது. அண்ணனை தான் எப்பயோ ஒழிச்சு கட்டிட்டாரு, கலைஞர் கருணாநிதியை ஒழிச்சு கட்டிட்டாரு. உம் ரெண்டு பிள்ளைகள ஒருத்தன் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலினை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அழகிரி அடிச்சு மதுரை பக்கம் ஓட விட்டுட்டாங்க. உம் அப்ப கட்சிக்குள்ள எந்த எதிர்ப்பும் கிடையாது. ஆஹ் கனிமொழியை ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க. தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், முரசொலி சகோதரர்கள் அப்படின்னு எல்லாரையும் ஒதுக்கி வச்சிட்டாங்க. அப்ப மு க ஸ்டாலினுக்கு குடும்பத்துக்குள்ளேயும் எந்த சிக்கலும் இல்லை, கட்சிக்குள்ளேயும் எதிர்ப்பு தெரிவிக்க ஆளு இல்லை. சரிங்க, அரசியல் களத்திலேயாவது எதிர்ப்பு தெரிவிக்க ஆளு இருப்பாங்களான்னு பார்த்தாக்க அதிமுக பாஜகவுடன் சேர்ந்ததன் விளைவாக தங்களுடைய கட்சியையும் சின்னத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு மிக பாடுபட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அப்ப எதிர்த்து களமாடுவதற்கு எதிர்கட்சிகளும் இல்லை. எதிர்கட்சிகளும் இல்லாத சூழல்ல லக்கி முதல்வராக அப்படி ஜாலியா அப்படியே சுத்திக்கிட்டு அப்படியே முதல்வரா தமிழக மக்கள் ஓட்டு போட்டு வேற வழி இல்லாம ஓட்டு போட்டு முதல்வரானவர் தான். என்னமோ கருணாநிதியின் மகன் தான் எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வேண்டும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் எங்களுக்கு வேண்டும் சொல்லி எல்லாம் எவனும் ஓட்டு போடல. அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சதால வேற வழி இல்லாம இஸ்லாமியர்களும் கிறித்துவர்களும் தலித்துகளும் மாத்தி ஓட்ட குத்திட்டாங்க, அவ்வளவுதான். இவர் என்னமோ அப்படி பெரிய புரட்சி புலி மாதிரி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி எல்லாம் முதல்வரானவர் இல்லை. அப்போ குடும்பத்துக்குள்ள எந்த சிக்கலும் இல்லை, கட்சிக்குள்ள எந்த சிக்கலும் அல்ல, எதிர்கட்சியும் அரசியல்ல இல்லை.
இப்ப இப்ப ஒரு வருடங்களாக அதிமுக நல்ல ஃபார்முக்கு வந்துட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி உண்மையை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப ஏன்னா அவங்க உட்கட்சி பிரச்சனையே மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அதற்கு அதை சரி பண்றதுக்கே நேரம் அவர்கள் சரியா இருந்ததால தமிழக அரசியல் எதிர்கட்சியாக அவர்களால் செயல்பட முடியாததால எதிர்கட்சி எதிர்ப்புகளும் இல்லாததால லக்கி முதல்வராக அழகா வந்து ஆட்சியில உட்காந்துக்கிட்டு எந்த தொந்தரவும் இல்லாமல் பார்த்துட்டு வந்துட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் உருட்டக்கூடியது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முட்டு கொடுக்க அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம் மிசா கைதி இவரு, மிசாவுல அடிபட்டு சிறைப்பட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, மிசாவையே பார்த்து பயப்படாத நீங்க, மிசாவுக்கே அஞ்சாத நீங்க எதுக்குங்க சாதாரண ஒரு கிழவிக்கும் கருப்பு கலர் ஷாலுக்கும் செருப்புக்கும் எதிர்கட்சி தலைவர்களுக்கு இன்னைக்கு பயந்து பயந்து ஓடுறீங்க? இவ்வளவு நாள் எதிர்கட்சி தலைவர் இல்லாமல், எப்படி எதிர்கட்சிகள் இல்லாமல் ஜாலியா சட்டமன்றத்துக்கு போயிட்டு வந்தீங்க. இன்னைக்கு எதிர்கட்சிகள் முழிச்சிட்டு கேள்வி கேட்கணும்னே சட்டமன்றத்தையும் முடக்குறீங்க, நேரலையும் முடக்குறீங்க. அப்ப எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இவ்வளவு நாள் இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப இந்த ஒரு வருட காலமாக தி அதிமுக முழிச்சுக்கிட்டு அடிக்கிற அடியில பயந்துகிட்டு இன்றைக்கு சட்டமன்றத்தை முடக்கக்கூடிய அளவிற்கு திமுக வந்திருக்குனாங்க. அப்போ யார் திறமையான முதல்வர், யார் திறமையற்ற முதல்வர்னு இப்ப புரிஞ்சுக்குதுங்களா? அப்ப இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேட்டர்ன். இப்படிதான் அவர்கள் தலைவர்களை உருவாக்குறாங்க. மு க ஸ்டாலின் அவர்களும் இப்படிதான் உருவானாரு, உதயநிதி ஸ்டாலினும் அப்படிதான் உருவானாரு, இன்பநிதி அவர்களும் இப்படிதான் உருவாகுவார். அப்போ குடும்பத்திலையும் கட்சியிலையும் அரசியலையும் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் அதிர்ஷ்டசாலி முதல்வராக வலம் வந்து இன்றைக்கு திகழ்பவர் தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப இவர் திறமையான முதல்வரா அப்படி என்ற கேள்வி இயல்பாக எழும்புதா இல்லையா? அடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு வாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தொண்டரிலிருந்து இன்றைக்கு தலைவராக உயர்ந்தவர். இவங்களுக்கு வந்து பெரிய எம்பி எம்எல்ஏக்கள் இவர்களுக்கு சப்போர்ட் கிடையாது. இந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய தந்தை ஒரு சாதாரண விவசாயி, இவரும் ஒரு சாதாரண விவசாயி தான். அடிமட்டத்திலிருந்து அடிபட்டு ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து வந்தவர். இவருக்கு எளிய மக்களுடைய கஷ்டங்கள் அத்தனையும் தெரியும். ஏன்னா இவருடைய தந்தை வந்து மிகப்பெரிய பணக்காரர் கிடையாது. இவருடைய தந்தை ஒன்னும் கலைஞர் கருணாநிதி மாதிரி முதல்வராக இருந்தவரோ எம்பி எம்எல்ஏவாக இருந்தவரே கிடையாது. சாதாரண உறுப்பினரிலிருந்து படிப்படியாக சட்டமன்ற உறுப்பினராக மாறி படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு தலைமை பொறுப்புல வந்திருக்கிறாரு. இந்த தலைமை பொறுப்புக்கு ஒரு சாமானியனும் வந்து அமர முடியும் என்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். சரிங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு என்னங்க தகுதி இருக்கு? எடப்பாடி பழனிசாமி மீது வைக்கப்படக்கூடிய பல விமர்சனம் உள்ள பத்து தோல்வி பழனிசாமி, பத்து தோல்வி பழனிசாமி அப்படிலாம் கிடையாது. பாஜகவை தூக்கி சுமந்த பாவத்திற்காக, அவர்களுடைய பாவத்தையும் தூக்கி சுமந்ததற்காக மக்கள் கொடுத்த தண்டனை அவ்வளவுதான். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழக மக்கள் மறந்தும் விடவில்லை, வெறுத்தும் விடவில்லை. அதை புரிஞ்சுக்குங்க. பாஜகவை தூக்கி சுமந்ததன் விளைவாக மக்கள் கொடுத்த தண்டனை அவ்வளவுதான். ஏன்னா பாஜக கூட கூட்டணின்னு சொன்னாலே பத்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதம் வாக்குகள் காலி அப்படின்ற நிலைமை தான் இருக்கு. ஏன்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், தலித்துகள் வாக்களிக்க மாட்டாங்க.
அப்ப பாஜகவை தூக்கி சுமந்ததன் விளைவாக தான் இந்த பத்து தோல்வி பழனிசாமி என்ற பெயர் இவருக்கு வந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த அரசியல் புரோக்கர்கள், திமுக போடக்கூடிய எச்சில் இளம்பிற்கு ஆசைப்படக்கூடிய இந்த ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் புரோக்கர்கள் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமியின் மீது அவதூறு பரப்பியதன் விளைவாக தான் இந்த பத்து தோல்வி பழனிசாமி என்ற ஒரு வாதம் தமிழக மக்கள் மத்தியில நிலை பெற்றது. ஆனா உண்மை என்ன? எடப்பாடி பழனிசாமி உண்மையாகவே தோல்வி முகத்தை மட்டுமே கண்டவரானாக்க நிச்சயம் கிடையாது. அவர் அரசியல் வாழ்க்கையில அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுக என்ற கட்சியை ஒருங்கிணைத்திருக்கிறார். படிப்படியா நான் சொல்றேனே, அவர் முதல்வர் வேட்பாளராக மாறினாருங்க. முதல்வராக அவர்களை அறிவிச்சாங்க. இந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இந்த கிடைத்த வாய்ப்பை கெட்டியாக புடிச்சு கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி தான். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த அறிவு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருந்திருந்தா அதை எப்பவே ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவை கைப்பற்றிருப்பாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அளவிற்கு அறிவில்லாததால் தான் அவர் மீண்டும் ஆட்சியை சசிகலாவிடம் இழந்தார். அது மட்டுமல்லாமல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது, அவர் சுயநினைவின்றி இருந்தபோது தமிழகத்திற்கு எதிரான அத்தனை நலத்திட்டங்களையும் கொண்டு வந்தது இந்த சசிகலா ஓபிஎஸ் குரூப். ஆனா இந்த பழியெல்லாம் இன்றைக்கு சுமப்பது எடப்பாடி பழனிசாமி. உதய் மின் திட்டமாக இருக்கட்டும், நீட் தேர்வு விலக்காக இருக்கட்டும், அதெல்லாம் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சுயநினைவின்றி மருத்துவமனையில் கடந்த போது ஓபிஎஸ் ஆட்சி காலத்துல, சசிகலா அம்மையாருடைய ஆட்சி காலத்துல, அவர்கள் ஆட்சி காலத்தினால கொண்டு வரப்பட்டது. ஆனா இந்த பழிகள் எல்லாம் இன்று சுமப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த பழிகளையும் சுமந்து கொண்டு கட்சியை இத்தனை ஆண்டு காலம் கட்டி ஆண்ட ஊழல் பெருச்சாளிகளான சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் என்ற ஒரு மூன்று மாபெரும் ஆளுமையை எதிர்த்து கொண்டு அவர்கள் மூன்று பேரையும் அடிச்சு ஓரம் கட்டிட்டு கட்சியினுடைய பொறுப்புக்கு வந்து கட்சியை காப்பாற்றுவதற்காக, கட்சியினுடைய சின்னத்தை காப்பாற்றுவதற்காக பல வழக்குகளை சந்தித்து இன்றைய வரைக்கும் போராட்ட காலத்திலே வாழ்பவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு இரண்டு தேர்தல் உதாரணங்களை சொல்றேனே, பத்தாண்டு காலம் அதிமுக ஆண்டு இருக்கு. இந்த பத்தாண்டு காலத்துல பல அதிருப்திகள் அதிமுக மேல இருந்திருக்கிறது. இந்த பத்தாண்டு கால அதிருப்தியையும் சமாளித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலும் தமிழகத்திற்கான இருபத்தி நான்கு தொகுதிக்கான சட்டமன்ற தேர்தலையும் ஒரே நேரத்துல களமாடின அதிமுக தனக்கு நாடாளுமன்ற தேர்தலை விட சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம், ஏன்னாக்கா இங்க ஆட்சியை காப்பாற்றணும், அப்ப சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம் சொல்லிட்டு அந்த இருபத்தி நான்கு இடைத்தேர்தலிலும் போட்டியிட்டு சுமார் பதினோரு தொகுதிகளில் வென்று ஆட்சியை காப்பாற்றினார். எப்படி நமக்கு நாடாளுமன்ற தேர்தல் முக்கியம் அல்ல, மாநிலத்தில் ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக சாமர்த்தியமாக காய் நகர்த்தி இருபத்தி நான்கு தொகுதிகளில் பதினோரு தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றினார். அது மட்டும் கிடையாது, இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலையும், ஏன்னா பத்தாண்டு காலம் எந்த ஒரு அரசு ஆட்சியில இருந்தாலும் பல அதிருப்திகள் இந்த ஆட்சியின் மேல நிற்கும். ஏன் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்த மூணு நான்காண்டு ஆட்சியிலே பாருங்க எவ்வளவு விமர்சனங்கள், எவ்வளவு அதிருப்திகள். ஆனா பத்தாண்டு கால ஆட்சியிலையும் மிகப்பெரிய நிறைய விமர்சனங்கள் அந்த கட்சியின் மீது, அதிமுகவின் மீது இருந்த போதிலும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து இடங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. அறுபத்தி ஐந்து இடங்களை, அது சாதாரணம் கிடையாது. உடனே எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக எல்லாம் சொல்லுவாங்க, என்னங்க நீங்க அறுபத்தஞ்சு இடம் குறைஞ்சிட்டீங்க, ஆளும் கட்சியா இருந்தீங்க, அறுபத்தஞ்சு இடம் வந்துட்டீங்க, உங்க வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு திமுக காரங்க சொல்லுவாங்க. ஆனா திமுக காரங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சியாக கூட தெம்பில்லாத துப்பில்லாத இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமையை ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. எதிர்கட்சியாக கூட அந்தஸ்து வர்றது கூட தகுதி இல்லாத கிடந்தார்கள், மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார்கள். தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவரானார்கள். இந்த வரலாறாம் திமுகவினர் மறந்துவிடக்கூடாது. எல்லா அரசியல் கட்சிக்குமே சதுக்கும், அவர்கள் எழுந்து வருவார்கள், அது போலதான். ஆனா இது ஒரு மிகப்பெரிய தோல்வி கிடையாது. பத்தாண்டு கால ஒரு எதிர்ப்பு மனநிலை மக்களில் இருந்த போதும் அறுபத்தி ஐந்து தொகுதிகளை இந்த தமிழக மக்கள் வழங்கி இருக்கிறார்கள்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த அறுபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் வந்து அவ்வளவு சாதாரணமாக வந்துவிடவில்லை. பாஜகவை தூக்கி சுமந்த, பாஜகவுடன் கூட்டணி இருக்குது அப்படின்ற, பாஜகவுடன் கள்ள கூட்டணி இருக்குது என்ற அவதூறு பிரச்சாரங்களையும் அவர் எதிர்கொண்டார். அப்போ இதுவரை கட்சியை தங்களுடைய கைக்குள் வைத்திருந்த சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களிடமிருந்து எதிர்ப்பு, கட்சிக்குள்ளேயே பல சலசலப்புகள், பல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் போர்க்கொடி, இதையெல்லாம் சமாளித்துக் கொண்டு சின்னம் கிடைக்குமா கிடைக்காதான்னு இதையும் சமாளித்துக் கொண்டு எதிர்கட்சியான திமுக, பாஜக இவர்களுடைய எதிர்ப்பையும் சமாளித்துக் கொண்டு, இந்த பக்கம் திமுக மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்குது, அந்த பக்கம் பாஜக எங்க கூட கூட்டணிக்கு வாங்கணும் மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்குது, இல்லைன்னா அந்த வழக்கை விசாரிப்போம் இந்த வழக்கை விசாரிப்போம் அவ்வளவு மிரட்டல்கள் கொடுக்குது. அப்போ அவங்களுக்கும் பெப்பே காட்டிட்டு, எப்படி மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவும் பெப்பே காட்டிட்டு, இங்க இருக்கக்கூடிய சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்களுக்கும் பெப்பே காட்டிட்டு கட்சியை ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திச்சு மிகப்பெரிய விமர்சனங்கள் அதன் மீது இருந்த போதும் அந்த ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் புரோக்கர்கள் பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்காரு பழனிசாமி, பாஜகவோட கூட்டணி வச்சுக்கொண்டு மறைமுக கூட்டணி வச்சுக்கொண்டு தமிழக அரசியல் களத்தில் தனிச்சு நிக்கிறேன்னு நாடகம் ஆடுறாரு அப்படின்னு விமர்சித்தது மட்டுமல்ல, சாதிய முத்திரையும் குத்துனாங்க எடப்பாடி பழனிசாமியின் மீது, அதிமுகவின் மீது சாதிய முத்திரைகளையும் குத்துனாங்க. அதிமுக வந்து ஒரு சாதி கட்சி, கவுண்டர் கட்சியா மாறிடுச்சு, வன்னியர் கட்சியா மாறிடுச்சு, சாதி முத்திரையும் அதிமுகவின் மீது இந்த ஊடக புரோக்கர்கள் குத்துனாங்க. அப்போ சாதிய முத்திரை குத்தப்பட்டாங்க, பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் இருக்கிறான்னு அவதூறுகள் பரப்பப்பட்டது. அதனால இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் பயந்து கொண்டு வாக்களிக்காமல் விட்டாங்க. அப்போ உள்ள கட்சியில இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் இவர்களுடைய பிரச்சனை, சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களுடைய பிரச்சனை ஒரு பக்கம், அந்த பக்கம் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஒரு பக்கம் பிரச்சனை, இந்த பக்கம் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக கூட பிரச்சனை. இவ்வளவு பிரச்சனைகளையும் தனி ஒரு மனிதனாக சமாளித்து இந்த கட்சி சிதறவிடக்கூடாது, பாஜக கிட்ட நாம போயிட்டோம்னாக்க எப்படி இந்த சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் சொல்வது போல பாஜக கிட்ட போயிட்டாக்க நம்மளை அழித்து அந்த இடத்துல பாஜக வந்து உட்காந்துக்கும், இந்த கட்சியை அழிந்து விடக்கூடாது. எம்ஜிஆர் அவர்களால் கட்டமைக்கப்பட்டு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களால் பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட இந்த இயக்கத்தை நாம சிதற விட்டுடக்கூடாதுன்னு அவ்வளவு கஷ்டங்களையும் தன்னுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டு இவ்வளவு எதிர்ப்புகளையும் சமாளிச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியொரு மனிதனாக அறுபத்தி ஐந்து எம்எல்ஏக்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கியிருக்காரு.
அப்ப யார் ஆளுமை? எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அப்பாவினுடைய செல்வாக்கினால் முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்கள் ஆளுமையா? எந்த ஒரு செல்வாக்கும் இல்லாமல், எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து, ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்த எடப்பாடி பழனிசாமி ஆளுமையா? அப்ப பத்து தோல்வி பழனிசாமி என்ற வாதமே தவறானது. சாதி கட்சி அதிமுக என்ற வாதமே தவறானது. எல்லாத்தையும் உடைச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அனைத்து சமூகத்தையும் ஒருங்கிணைத்து வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அனைத்து சமூக எம்எல்ஏக்களும் அவர்களிடம் இருக்கிறார்கள். அனைத்து சமூக எம்பி எம்எல்ஏக்கள் அவர்களிடம் அவர்கள் கைவசம் இருக்கிறார்கள். எல்லா சாதியினர் மத்தியிலும் அவர் வந்து ஒரு சமூக இயக்கமாக அவர்கள் மாறி இருக்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ தொடர்ச்சியாக திமுக போடக்கூடிய எலும்பு துண்டுக்கும் பாஜகவினர் போடக்கூடிய எலும்பு துண்டுக்கும் இந்த ஊடக புரோக்கர்கள் பல கதைகளை கட்டிவிட்டாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவாக இந்த கட்சியை அழிந்துவிடக் கூடாதுன்னு சொல்லிட்டு மாபெரும் தியாகங்களை செய்து கொண்டு இன்றைய கட்சியை கட்டமைத்து வலுவாக கொண்டு சேர்க்கிறார். இப்ப சொல்லுங்க, யார் சரியான முதல்வர்? யார் தமிழ்நாட்டின் சிறந்த முதல்வர்? யார் தமிழ்நாட்டை ஆளச் சிறந்த முதல்வர்? இப்ப நீங்க முடிவு பண்ணுங்க. எதிர்ப்பே இல்லாமல் வந்த மு க ஸ்டாலினா பல எதிர்ப்புகளையும் தாண்டி இன்றைக்கும் அரசியல் களத்துல நீடித்து நிலைக்கக்கூடிய சுயம்பு தலைவனாக உருவாகி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச்சிறந்த தலைவனா? நீங்க முடிவு பண்ணுங்க. தமிழக மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க. நாங்க முடிவு பண்றதில்ல, நீங்க முடிவு பண்ணுங்க. ரெண்டு பேருடைய கடந்த கால அரசியல் வாழ்க்கையும் பாருங்க. இதை பார்த்து நீங்க முடிவு பண்ணுங்க. எதிர்ப்புகளை சமாளித்து வந்தவன் தான் மிக தலைவனாக, மிகச்சிறந்த தலைவனாக இருப்பான். ஏன்னா தலைவனை வந்து போர்க்காலத்துல தான் தேட முடியும், அவன் குடும்ப அரசியல்ல தேட முடியாது. இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி முதல்வராக இருந்தாரு, மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்காரு, அடுத்து உதயநிதி தயாராயிட்டாரு, அடுத்து இன்பநிதி தயாராயிட்டாரு. இங்க என்ன மன்னர் ஆட்சியா நடக்குது? இது ஜனநாயக ஆட்சியில மன்னர் ஆட்சியா இங்க நடக்குது? அவன் சத்தா அப்பன், அப்பன் சத்தா புள்ள, புள்ள சத்தா பேரன்னு வர்றதுக்கு. அப்ப யார் மிகச்சிறந்த முதல்வர்னு இந்த தமிழக மக்கள் முடிவு பண்ணட்டும். நன்றி.